எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோம். நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் தை மாதம் ஒன்னாம் தேதி வியாழக்கிழமை அதிகாலையில், அதாவது ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. கேட்டை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல, விருச்சக ராசியில, மகர லக்னத்துல, புதன் பகவானுடைய திசையில இருநூத்தி இருபத்தி ஒன்பது டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கும்போது இந்த மாதத்துல பார்த்தா முக்கியமான ஒரு நாலு நிகழ்வுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தை மாதம் ஒன்னாம் தேதி, அதாவது தை பொங்கல் அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தை மாதம் நாலாம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தை அமாவாசை. அதாவதுன்றது இறந்தவங்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு அற்புதமான ஒரு அமாவாசை. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருடத்துல முக்கியமான மூணு அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை, புரட்டாசி மாகாளி அமாவாசை, இது தை அமாவாசை. இந்த மூணு அமாவாசையுமே இறந்தவங்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கும்போது, அதாவது இறந்தவங்களுக்கு நம்ம படையல் போட்டு சாமி கும்பிடும் பொழுது இறந்தவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். அதே மாதிரி அந்த இறந்தவங்களோட ஆத்மா சாந்தி அடையும் போது நம்ம அவங்களே நம்ம வீட்டுல பிள்ளைங்களா வந்து பிறப்பாங்க அப்படின்றத ஒரு ஐதீகம் உண்டு. அதனால இந்த தை அமாவாசை அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் தேதி அன்னைக்கு வர்றதுனால நீங்க இறந்தவங்களுக்கு சாமி கும்பிட்றதுக்கு உண்டான நாள் தை மாசம் நாலாம் தேதி தை அமாவாசை. இறந்தவங்களுக்கு வழிபாடு செய்யுங்க, அதாவது உங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கும். நம்ம பிள்ளைகளுக்கு வந்து புண்ணியத்தை சேர்த்து வச்சுட்டு போகணும், பாவத்தை எப்பயுமே சேர்த்து வச்சுட்டு போகக்கூடாது. அதனாலதான் இந்த இறந்தவங்களுக்கு நம்ம கொடுக்குற இந்த தர்ப்பணம், சரிங்களா? தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த தை மாதம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறாரு? காலச்சக்கரத்தின் ஒன்பதாவது ராசி தான் தனுசு ராசி. உங்களுடைய ராசியாதிபதி குரு பகவான். பொதுவாகவே தேவகுரு அசுரகுரு அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனும் அதாவது குரு, இந்த ரெண்டு கிரகம் தான் இந்த நவகிரகத்தை கட்டி ஆள்றது இல்லைங்களா? குரு பகவான் மேக்சிமம் எல்லா வீட்லையுமே அவர் நட்பாக தான் இருப்பார். எல்லாருக்குமே ஓடி உதவி செய்கிறவர் யாருன்னா குரு தான். அந்த குரு பகவான் இப்ப எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவதுன்றது வந்து பார்க்கும்போது குரு பகவான் எண்பத்தி ஆறு டிகிரியில மிதுன ராசியில் இருக்கிறார். எண்பத்தி ஆறு டிகிரியில மிதுன ராசியில் இருக்கிறார். அதாவது புனர்பூசம் ரெண்டாம் பாதத்துல தன் சொந்த சாரம் வாங்கி உட்கார்ந்துருக்கிறார். தன்னுடைய மகன் வீட்டுல தன் சொந்த நட்சத்திரத்தை வாங்கி அவர் வந்து நட்பா உட்கார்ந்துருக்கிறார். அப்படி உட்கார்ந்தவர் சாதாரண உட்காரல, கிரக பரிவர்த்தனை வாங்கி உட்கார்ந்துருக்கிறார். அப்பா வீட்டுல பையனும் பையன் வீட்டுல அப்பாவும் மாத்தி உட்காந்துருக்கிறாங்க. அதாவது புதன் வீட்டுல குருவும் குரு வீட்டுல அதாவது வந்து புதனும் உட்காந்துருக்கிறாங்க. அருமையான ஒரு தருணம். இந்த யோகன்றது ஃபர்ஸ்ட் வெறும் மூணு நாள் தான். ஏன்னா மூணாம் தேதி அன்னைக்கு என்ன பண்றாருன்னா, உங்க ராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் அடுத்தது வந்து மகர ராசிக்கு மாறுறார். அப்ப இந்த மூணு நாள், ஒன்னாம் தேதி, ரெண்டாம் தேதி, மூணாம் தேதி அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மூணு நாள் தன்னம்பிக்கை கொடுத்துட்டு இடம் மாறுறார். கல்விக்கு அதிபதி, புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் யாருன்னா புதன் பகவான் தான். ஒரு மனுஷனை சிந்திக்க வைக்கிறதே யாருன்னா புதன் தான். ஒரு வீடு வேலை ஆரம்பிக்கிறோம், ஒரு விஷயத்தை நம்ம துவங்கி வைக்கிறோம், தொட தொடக்கி வைக்கிற நேரத்துல ஆரம்பம் நல்லா இருந்தா போதும், பின்னாடி நம்ம எதுவுமே பார்க்க வேண்டியது இல்லை, இல்லைங்களா? அப்ப அந்த ஆரம்பம் நல்லா இருக்குன்னு சொல்ல வரேன், சரிங்களா? அப்ப உங்க ராசியில யார் யார் இருக்கிறாங்க? செவ்வாய் பகவானும் அதே மாதிரி புதன் பகவான் இருக்கிறார். அப்ப செவ்வாய் வந்து குரு வீட்டுல உட்காந்துட்டாவே குருமங்கள யோகம் நம்ம ஏற்படுதுன்னு சொல்லலாம். அந்த செவ்வாயும் வெறும் ரெண்டே நாள் தான், ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதி. தை மாசம் ரெண்டாம் தேதி அன்னைக்கு என்ன பண்றாருன்னா தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்ப ரெண்டாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு மாறுறாரு. மூணாம் தேதி புதன் பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு மாறுறாரு. ஆல்ரெடி உங்க ராசிக்கு ரெண்டாவது வீட்டுல பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடம்ன்றது என்ன? தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், வாக்குஸ்தானம். இது நாலும் சேர்ந்தது தான் ரெண்டாம் இடம். அப்ப அந்த ரெண்டாவது இடத்துல நாலு விஷயம் சேர்ந்தது ரெண்டாம் இடம். ஆனா நாலு கிரகங்களும் உட்கார்ந்துருக்குது. அற்புதமான வாய்ப்பு. முதல்ல அந்த ரெண்டாவது வீட்டுல வந்து மகரத்துல சூரியன் உட்கார்ந்துருக்கிறார். சூரியன் கூட சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிறார். அப்ப சுக்கிரன் ஆதித்ய யோகம் அந்த இடத்துல ஏற்பட்டிருக்கு. ரெண்டாவது செவ்வாய் போய் உட்கார்றாரு, சுக்கிரன் மங்கள யோகம் ஏற்படுது. மூணாம் தேதி புதன் போறாரு, புதன் ஆதித்ய யோகம் ஏற்படுது. இந்த யோகமெல்லாம் அந்த இடத்துல ஏற்படுற காலம் அற்புதமான காலம். அப்ப தனஸ்தானம், வீடு ஃபுல்லா காசு இருந்த காலம் போய் வீட்டுல நாலு காசு எங்க இருக்குமோ அப்படின்ற தொலாவர காலத்துலதான் இருந்தீங்க. அந்த பஞ்சம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்காது. குடும்பஸ்தானம், குடும்பத்துல ஏற்பட்ட சங்கடங்கள், அப்பா பையனுக்குள்ளார ஏற்பட்ட சங்கடம், கணவன் மனைவிக்குள்ளார ஏற்பட்ட சங்கடம், தாய் தந்தைகளுக்குள்ள ஏற்பட்ட சங்கடங்கள் எல்லாமே இந்த மாசம் உங்களுக்கு சரியாகும்.
அதனால பார்த்தீங்கன்னா இந்த மாசம் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு சப்போர்ட்டு கண்டிப்பா கிடைக்கும். அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இந்த நாலு கிரகம் ஏற்படக்கூடிய காலத்துல படிப்பு பாருங்க சூப்பரா இருக்கும். படிப்புல ஏற்பட்ட தடை உங்களுக்கு விலகும். இதுக்கு முன்னாடி எக்ஸாம்ல பின்னாடி ரேங்க் வாங்கியிருந்தாலோ, ரிசல்ட் நல்லா இல்லாம போயிருந்தாலோ, படிச்ச படிப்புக்கு உண்டான மெமரி இல்லைன்னு சொன்னாலோ, ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இல்லைன்னு சொன்னாலோ, இது எல்லாமே கல்வி சார்ந்த விஷயங்கள் இதுக்கு மேல மாறும். படிப்பு நல்லா இருக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட சங்கடங்கள் சரியாகும். வீட்டில் நாலு காசு மிச்சம் வைப்பீங்க. கொடுத்த வாக்கு காப்பாற்றுவீங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வாக்கு கொடுத்துருப்பீங்க, அந்த வாக்கு காப்பாற்ற முடியாம போயிருக்கும். ஏதோ ஒரு வகையில மன உளைச்சல் இருந்திருக்கும். அதெல்லாம் மாறும். பொதுவாகவே இந்த தை மாதம் தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்ற மாதிரி இந்த தை மாதம் உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுதுன்றதுல மாற்றமே இல்லை. சரிங்களா? அதனால எப்படி பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்சு தனுசு ராசிக்காரங்க சாதிக்க பிறந்தவங்க. எப்பவுமே தேடல் அதிகமாக உள்ளவங்க யாருன்னா தனுசு ராசி தான். பொதுவாக தனுசு ராசினா மேல் பதவி. மேல் பதவினா அதாவது தனுசு ராசியில பிறந்தவங்க முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மேல் பதவியில் தான் இருப்பாங்க. டாக்டர், வக்கீல், அதாவது கலெக்டர், இந்த மாதிரி பார்த்துட்டீங்கன்னா அதாவது சொந்த தொழில், இன்னைக்கு சாதிக்கிற இடத்துல இருப்பாங்க. அதாவது குரு பகவான்னாவே மேல் பதவி தாங்க. இந்த மாதிரி பார்த்துட்டீங்கன்னா அதாவது வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் தேடி வரும். டெம்பரவரியா வேலை செய்துக்கிட்டு இருந்தீங்கன்னா பர்மனண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பதினஞ்சு கோடி பேர் இருக்கிறாங்க, பதினஞ்சு கோடி பேருமே மேல் ஜாப்பில் இருந்தா அப்ப மீதி இருக்கிறவங்கள எங்கன்றதை கூட நீங்க எதிர்பார்க்கலாம். எப்பயுமே தன்னம்பிக்கையை போராடக்கூடிய ராசி தனுசு ராசி தான். அதாவது ஒரு நாளைக்கு ஐநூறாயிரம் சம்பாதிக்கிறவங்க கூட பாருங்க, விடாமுயற்சி விஸ்வரூப ஒரு வெற்றின்ற மாதிரி பூர்வீக சொத்து நம்பாத, சொந்த பந்தத்தை நம்பாத, ஜாதி ஜனத்தை நம்பாத, உறவுகள் நம்பாத, தானே கையூனி கரணம் போட்டு தான் நீங்க மேல வருவீங்க. அப்ப சொந்த காலில் நிக்கிறவங்க எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு மேல் பதவி தான் நான் சொல்லுவேன். கை கட்டி நிக்க மாட்டீங்க. கை கட்டி வேலை செஞ்சாலும் அதாவது தன்மானத்துக்கு ஒரு பங்கம் இல்லாத வாழ்ந்துட்டு இருப்பீங்க. அந்த ராசி தனுசு ராசி தான். சாதிக்க பிறந்தவங்க கண்டிப்பா சொல்றேன், இந்த இந்த தை மாசத்துல இருந்து உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்க போகுது. உணர்ச்சிங்களா? இதுக்கு நம்மளோட விதி ஜாதகம் நமக்கு நல்லா இருக்கணும். ஜாதகம் கெட்டு போய் தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உரண்டனால ஒற்ற மண்ணு தான் ஒட்டும். ஜாதகம் கெட்டு போய் எங்களுக்கு நல்லது நடக்கலாம், எப்படிங்க நல்லது நடக்கும்? உங்க ஜாதகம் நல்லா இருக்குதான்னு முதல்ல பாருங்க. அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் கலஸ்திர குருவா இருக்கிறார். அப்ப குரு பகவான் உங்க ராசிக்கு ஏழுல குரு இருக்கிறாரு. குரு உங்க ராசி ஏழாம் இடமா பாக்குறாரு. கலஸ்திர குருவா இருக்கிறார். கலஸ்திர குருன்னா திருமண குருவா இருக்கிறார். அப்ப திருமண வரன் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த தை மாசம் நிச்சயமா சொல்றேன், அதாவது திருமணம் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தனராசி தனுசு ராசிக்காரங்களுக்கு திருமண யோகம் உண்டு. திருமண தடைகள் விலகும், பயப்படவே வேண்டாம்.
கலஸ்தர குருவா இருக்கிறார், மாங்கல்ய பலம் சேர்க்கிறார். அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா அர்த்தாஷ்டம சனி. அர்த்தாஷ்டம சனியே இருந்தாலும் உங்க ராசிக்கு மூணு பார்வைப்படுது. பெரிய விஷயம். தனுசு ராசிக்கு இருக்கிறதுலயே பார்த்தா மூணு பார்வை தான். அந்த மூணு பார்வையுமே உங்க ராசி மேல படுது. சனி பகவான் வந்து பார்த்துட்டீங்கன்னா கரெக்டா மீனத்திலிருந்து உங்க ராசியை பத்தாம் இடமா பார்க்கிறார். சனி பார்வை மூணு ஏழு பத்து. அப்ப சனி பத்தாம் இடமா உங்க ராசி பார்க்கிறாரு. அப்ப தொழிலில் ஏற்பட்ட சங்கடங்கள் சரியாகும், தொழில் மாற்றங்கள் ஏற்படும், பயப்படவே வேண்டாம். அது போக குரு உங்க ராசி ஏழாம் இடமா பார்க்கிறார். திருமண தடைகள் விலகும், பயப்பட வேண்டாம். ராகு கேதுடைய பார்வை மூணு ஏழு பதினொன்னு. அப்ப ராகு மூணாம் இடமும் உங்க ராசி பார்க்கிறார். அற்புதமான ஒரு காலம். அப்படி பார்த்தா உங்களுக்கு வந்து தைரிய ராகு, ராகு பகவானும் சாதாரணமா இல்லை, நல்லதே கொடுக்கிறார். தைரிய ராகு, பாக்கிய கேது. விட்டு போன சொந்தங்கள் எல்லாம் தேடி வர்றதுக்கு வாய்ப்புண்டு. பிரச்சனை பிரிவினையா மனஸ்தாபத்தோடு இருக்கிறவங்க எல்லாமே சரியாகிறதுக்கு ஒரு வாய்ப்புண்டு. பொதுவாகவே குழப்பங்களோட இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு உங்களோட குழப்பங்கள் தீரும். நீங்க பயப்பட வேண்டாம், தைரியமா இருங்கன்னு சொல்றேன். சரிங்களா? அடுத்தது வந்து நான் சொன்ன மாதிரி இந்த மூணு கிரகத்தினுடைய பார்வை உங்க ராசி பார்க்கறதுனால இருபத்தி அஞ்சுல பார்த்துட்டுன்னா நிறைய போராட்டங்கள் சந்திச்சது என்னமோ உண்மைதான். தொழில் நஷ்டமானது, குடுக்கல் வாங்கல பிரச்சனையானது, வண்டி வாகனத்துல தேவையில்லாத நஷ்டம், ஒரு பொருள் வாங்க முடியாம ஒரு குழப்பத்துல உட்காந்துக்கிட்டு எதையும் சாப்பிட்டா நம்ம பித்தம் தெரியுன்ற மாதிரி சாதிக்க முடியாம வாழ முடியாம வளர முடியாம இருந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்ப நீங்க வாழ்ற இடத்துக்கு வந்துட்டீங்க. நிச்சயமா இந்த தை மாதம் உங்களுக்கு சூப்பரா இருக்க போகுது. இதுல ரெண்டு விஷயம் நான் சொல்றேன், அது மட்டும் நீங்க முதல்ல பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து தை மாசம் அமாவாசை வரும்போது இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க. அப்படி செய்யும் போது நம்மளோட பாவங்கள் கழியும், இறந்தவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க. அப்ப அந்த இறந்தவங்களோட ஆத்மா சாந்தி ஆகும் போது நம்மளோட குறைகள் விலகும், நம்ம அடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆகலாம். ரெண்டாவது பார்த்துட்டீங்க அப்படின்னா, அதாவது தை, அதாவதுன்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தை பூசம் முருகருக்கு உகந்த நாள். என்னைக்கு நான் சொல்றேன், பதினெட்டாம் தேதி முருகனுடைய வழிபாடு எடுத்துக்கோங்க. கண்டிப்பா சொல்றேன், உங்களோட குறையெல்லாம் தீரும். இந்த காலகட்டம் நீங்க வாழ்ற இடத்துக்கு வந்துருவீங்க, வாழ போறீங்க, வாழ்ந்து காட்டிட்டு நீங்க சொல்லுங்க. சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.